குஜராத் மாநிலம் அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து 242 பயணிகளோட லண்டன் புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் புறப்பட்ட சில நிமிஷங்கள்லயே விபத்துல சிக்கிச்சு. இந்த விமான விபத்துல 241 பேர் உயிரிழந்தாங்க. ஒருத்தர் மட்டுமே உயிர் தப்பினார். இந்த விமான விபத்து நாடு முழுசும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. விபத்திற்கான காரணம் என்ன அப்படின்றத பத்தி இன்னும் தகவல்கள் வெளியாகல. இந்த நிலையில பெரும்பாலான விமான விபத்துகள் தரையிறங்கும் போது அல்லது புறப்படும் போதுதான் இந்த மாதிரியான விபத்துகள் நடக்குது. சோ இதுக்கான காரணம் என்னவா இருக்கும் தெரிஞ்சுக்கலாம். சர்வதேச விமான போக்குவரத்து சங்கத்தின் தரவுகளின்படி 2005ல இருந்து 2023 வரைக்கும் நடந்த விமான விபத்துகள்ல பெரும்பாலான விபத்துகள் தரையிறங்கும் போதுதான் நடந்திருக்கு. இதுக்கு அடுத்ததா விமானம் புறப்படும் கட்டம் ரொம்பவும் ஆபத்தானதா பார்க்கப்படுது. சோ இது எல்லா விபத்துகளையும் கிட்டத்தட்ட 8.5% சொல்றாங்க. இந்த ரெண்டு நிகழ்வுகளுக்கும் முன் மற்றும் பின் அப்படின்னு ரெண்டு கட்டங்கள் இருக்குங்க. விமானம் தரையிறங்குறதுக்கு முன்னாடி இருக்கிற அணுகுமுறை கட்டம் மற்றும் விமானம் புறப்பட்டதுக்கு அப்புறமா ஆரம்பத்துல விமானம் ஏறும் கட்டம். இந்த ரெண்டு நிலைகள்லயுமே 8.5% மற்றும் 6.1% அப்படின்னு விபத்துகள் நடந்திருக்கு. 2015 இருந்து 2024 வரையிலான அபாயகரமான வணிக ஜெட் விபத்துகளை பார்த்த போயிங்கின் சொந்த தரவுகளும் இதே தகவலை தான் சொல்றாங்க. புறப்படுறதும் தரையிறங்குறதும் இந்த ரெண்டும் தான் ரொம்ப ஆபத்தானதுங்க. மேல சொன்ன ரெண்டு தரவு தொகுப்புகளுமே ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துது. ஒரு விமானம் அதோடைய தொடக்கத்திலையும் முடிவிலையும் விபத்தை சந்திக்கிற ஆபத்து இருக்கு. ஆனா ஏன்? இதுக்கான மிக அடிப்படையான விளக்கம் என்னன்னா, இந்த கட்டங்கள்ல விமானம் அப்படிங்கிறது விமான மொழியில குறைந்த மற்றும் மெதுவாக அப்படின்னு அழைக்கப்படுது. இதனால ஏதாவது தப்பு நடந்துச்சு அப்படின்னா விமானிகளுக்கு எதிர்வினையாற்ற மிக குறைந்த நேரம் மட்டுமே தான் இருக்கும். அவங்களால விரைந்து செயல்பட முடியாத சூழல் உருவாகும். ஏன்னா 36,000 அடி உயரத்துல பயணிக்கும் போது ஒரு விமானிக்கு சரியான திசையை நோக்கி செல்ல நேரமும் இடமும் இருக்கும். ரெண்டு இயந்திரங்களும் செயல் இழந்தாலும் விமானம் வானத்திலிருந்து விழுந்துடாது, அது ஒரு கிளைடரா மாறும். இந்த நிலையில ஒரு பொதுவான விமானம் முன்னோக்கி நகரும் ஒவ்வொரு 10 நிமிஷங்களுக்கும் சுமார் 1 மைல் உயரத்தை இழக்குது. இதனால விமானத்தை தரையிறங்க விமானிக்கு 8 நிமிஷங்களுக்கு சற்று அதிகமான நேரம் கிடைக்குது. ஆனா தரையில ஏதாவது தப்பு நடந்துச்சுன்னு வைங்களேன், இந்த டைம் கணிசமா குறையுது அப்படின்னு சொல்றாங்க. சோ புறப்படுற டைம்லயும் தரையிறங்கும் டைம்லயும் பல சுற்றுச்சூழல் மற்றும் சூழ்நிலை காரணங்களால விமானத்துல ஒருவித அழுத்தம் ஏற்படுது. அதாவது இந்த டைம்ல ஏதாவது தவறு நடக்கும் வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, நிலையான விமானத்துல இருக்கிறத விட புறப்படும் போது ஒரு விமானத்தின் இறக்கைகள் நின்றுவிடும் வாய்ப்பு அதிகமாவே இருக்குங்க. ரொம்ப ரேரான சந்தர்ப்பங்கள்ல விமானத்தின் நடுவுல நிறுத்தங்கள் ஏற்படலாம். அது மட்டும் இல்லாம அதிகமான உயரத்துல பறக்கும் போது விமானிகள் சரியான நடவடிக்கை எடுக்க அதிக டைம் இருக்கும். நூற்றுக்கணக்கான டன் கனரக வாகனம் தரையிலிருந்து உயர்த்த ஈர்ப்பு விசைகளை எதிர்த்து போராட வேண்டிய தருணம். இதுவும் தோல்வியடையும் வாய்ப்பு அதிகரிக்குது. இன்னொரு பக்கம் தரையிறங்கும் போது விமானியே ரொம்பவும் மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறாரு. ஏன்னா இது பறக்கிறதுல ரொம்பவும் தொழில்நுட்ப சார்ந்த சவாலான அம்சம்னு சொல்லலாம். காற்றுடைய வேகம் மற்றும் திசையிலிருந்து விமானம் எவ்வளவு கனமானது அப்படிங்கிறது விமானி பலவற்றை கணிச்சுதான் இதை பண்ண முடியும். அதே டைம்ல அணுகுமுறை மற்றும் வேகம் குறித்து நிலையான முடிவுகளையும் எடுத்தாக வேண்டிய கட்டாயத்துல விமானி இருப்பாரு. பெரும்பாலான விமான விபத்துகள் குறிப்பா தரையிறங்குற கட்டத்துல தான் நிகழுது. ஃபைனலி சொல்லணும்னா முன்பிருந்ததை விட இப்போ அதிகமான மக்கள் விமானத்துல போறாங்க. ஸோ இந்த டைம்ல முன்பை விட குறைவான விமானங்கள் தான் விபத்துக்குள்ளாகுது அப்படின்னும் சொல்றாங்க.